எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய இரண்டாவது செவ்வாய்க்கிழமையோடு இணைந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திர திருநாள். அதுவும் குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திர திருநாளை, அதாவது இந்த சேர்க்கையை பூமி வசிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய காரணத்தால் சொந்தமாக வீடு நிலம் அமையணும், இல்லை வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டு காலையில் 6 to 7 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், அனைத்து தடைகளும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது செங்கலை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
பொதுவாக முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அவருக்கு முக்கியமாக 3 விரதங்களானது கடைபிடிக்கப்படும். மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த 3 விரதங்களுமே கடைபிடிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி அந்த விதத்தில் முதல் முக்கியமான விரதம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை நாட்களில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாளன்னைக்கு விரதம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. அடுத்தபடியாக முருகப்பெருமானுக்கு உகந்த திதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சஷ்டி திதி நாட்களில் விரதம் இருப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. நமக்கு மாதம் மாதம் இந்த விரதங்கள் அனைத்துமே வந்தாலுமே ஒரு சில மாதங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குறிப்பிட்ட இந்த செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி திதி இணைவது இல்லை செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகை நட்சத்திரம் இணைவது அப்படிங்கிற அந்த அற்புதமான சேர்க்கையானது வரும்.
இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமையான செவ்வாய்க்கிழமையோடு முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமும் நாளைய தினம் நமக்கு காலையில் 10:26 வரைக்கும் இருக்குது. முதல்ல இந்த பூமி வசிய நாள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுப்போம். செவ்வாய்க்கிழமை நாளோடு கிருத்திகை நட்சத்திரம் இணையுது, இல்லை செவ்வாய்க்கிழமை நாளோடு விசாக நட்சத்திரம் இணையுது, இல்லை செவ்வாய்க்கிழமை நாளோடு முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதி இணையுது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தில் நம்ம வழிபாடு அனைத்துமே, அதுவும் சொந்த வீடு நிலம் அமையணும் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே தீரணும், இல்லை பூர்வீக சொத்து நமக்கு கைக்கு வரமாட்டேங்குது, அதில் ஒரு சில சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும் அது அனைத்தையுமே தீர்த்தருளக்கூடிய நாளாக தான் இந்த பூமி வசிய நாளானது பார்க்கப்படுது.
அதே மாதிரி தான் இப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடிக்கடி ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கும். சின்னதாக ஒரு முயற்சி மேற்கொண்டா கூட அதில் முட்டுக்கட்டை மாதிரி ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் சொந்தமாக வீடு நிலம் அமைவதில் அடிக்கடி சிக்கல்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டு ஒரு நிலத்தை வந்து நம்ம கரையம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுதே அதில் ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அந்த நிலத்தை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். இப்படி இந்த மாதிரியான தொடர் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு சில தோஷங்கள் ஏற்பட்டிருக்கு, குறிப்பாக செவ்வாய் பகவானால ஏதாவது ஒரு சில பாதகங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். அப்படி அந்த மாதிரியான சிக்கல்களை சந்திக்கக்கூடியவர்கள் குறிப்பிட்ட இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நிறம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7 அப்படிங்கிற நேரத்தில் வரும், மதியம் 1 to 2 அப்படிங்கிற நேரத்தில் வரும், நிறைவாக பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9 அப்படிங்கிற நேரத்தில் வரும். இப்படி இந்த செவ்வாய் ஹோரை நேரத்தில் நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், கந்த புராணம் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை பாடி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக அனைத்து விதமான தடைகளும் விலக பெறும். அதுலேயே சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏற்றக்கூடிய தீபம் இருக்குது பார்த்தீங்களா, நெய் தீபம், அதுக்கு அடியில் வெற்றிலை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆறுமுகன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய முருகப்பெருமானுக்கு 6 அகல் தீபங்களை நீங்கள் வெற்றிலை கடியில் வைத்து ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக அனைத்து விதமான தடைகளும் விலகப்பெறும். இப்படி இந்த செவ்வாய்க்கிழமை விரதம், கிருத்திகை நட்சத்திர விரதம், இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கக்கூடியது. அப்படி அந்த மாதிரி கஷ்டங்கள் போக்கக்கூடிய இந்த விரதமானது இரண்டுமே சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது, செவ்வாய்க்கிழமையோடு கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது, கண்டிப்பாக இந்த அற்புதம் பொருந்திய நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அனைத்து விதமான துன்பங்களும் விலக பெற்று சகல விதமான சௌபாகியங்களையும் முருகப்பெருமான் தந்தருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமையோடு இணையக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், இல்லை வேறு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் சேருது அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த ஒரு நாளை பூமி வசிய நாள் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் அழைப்பாங்க. குறிப்பிட்டு பூமியில் யார் யாருக்கெல்லாம் இடமில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறோமோ, இல்லை அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது தொடர் தோல்விகள் மட்டுமே ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், இந்த அற்புதமான பூமி வசிய நாளன்னைக்கு ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அனைத்துமே கைகூடுவதாக நம்பப்படுது.
அதுலேயும் நமக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக கருதப்படக்கூடிய காரணத்தால் இந்த ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரமாக நினைத்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். நமக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம் காலையில் 10:26 வரைக்கும் மட்டுமே இருக்குது அப்படிங்கிற காரணத்தால் முதல்ல வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7 அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்துக்கோங்க.
உங்கள் வீடுகளுக்கு பக்கத்தில் யாராவது வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் கட்டக்கூடிய வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒன்றே ஒன்று நீங்கள் காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யணும். கடைகளில் வாங்கக்கூடாது. வீடு கட்டக்கூடியவர்கள் பயன்படுத்தக்கூடிய செங்கல்ல ஒரே ஒரு செங்கலை மட்டும் நீங்கள் 5 ரூபாயோ 10 ரூபாயோ கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்படி வாங்கக்கூடிய செங்கலை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, குறிப்பாக நான் வெத்தலை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்படி அந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி இந்த செங்கலை நீங்கள் நல்லா தண்ணியில் ஒரு தடவை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து கொஞ்சமாக பூக்கள், எந்த வகையான மலராகவும் இருக்கலாம், மல்லிகையாக இருக்கலாம், செவ்வரளியாக இருக்கலாம், ஏதோ கொஞ்சம் பூக்களை வந்து நீங்கள் இந்த செங்கலுக்கு மேலே வைக்கணும். இந்த செங்கலை எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் சுவாமி படங்கள் அனைத்துமே இருக்கும் பார்த்தீங்களா, கொஞ்சம் மேல் பகுதியில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இந்த செங்கலை வந்து ஒரு தட்டுக்கு மேலேயோ இல்லை மனை வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா மனைக்கு மேலேயோ இந்த செங்கலை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து அமர்ந்து பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அமர்ந்து கொண்டு கீழே தரையில் வைக்காமல் மனைக்கு மேலேயோ தட்டுக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மொத்தத்தில் நம்ம பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி நம்ம செய்துட்டு முருகப்பெருமானுக்காக வெற்றிலை தீபத்தை ஏற்றி வைத்து செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் விலகணும், சொந்தமாக வீடு நிலம் அமைவதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வேல் வைத்திருக்கக்கூடியவர்கள், முருகப்பெருமானுடைய கைகளில் ஏந்திருக்கக்கூடிய வேல் வைத்திருக்கக்கூடியவர்கள் அந்த வேலிற்கு அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஆடி கிருத்திகைக்காக நீங்கள் வேல் அபிஷேகம் செய்திருந்தாலுமே கண்டிப்பாக நீங்கள் நாளை தினமும் வேல் அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும்.
நம்ம வீட்டில் இந்த பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது நீங்கள் ஒரு டம்ளரில் பாலும் பனங்கற்கண்டும் சேர்த்து வைக்கலாம். இல்லை பால் பாயாசம் செய்ய முடியும் அப்படின்னாக்கா செய்து வைக்கலாம். இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு செங்கல் வழிபாடானது கண்டிப்பாக நம்மளுடைய சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசையை நிறைவேற்றி தருவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதை சொல்லப்படுது. சொந்தமாக பூமி அமையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த ஒரு அற்புதமான வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய தடைகளும் சிக்கல்களும் விலக பெற்று வெகு விரைவிலேயே நமக்கு சொந்தமாக வீடு நிலம் அமைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பூமி வசிய நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாளைய நாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு எல்லா வாரங்களையுமே வராது. ஒரு சில அற்புதமான சேர்க்கைகள் வரும் பொழுது மட்டும்தான் வரும். அப்படிங்கிறதால இந்த ஒரு அற்புதமான வழிபாட்டை நீங்கள் தவறாமல் கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கண்டிப்பாக அனைத்துமே கைகூடும். சரி, இந்த வழிபாடு அனைத்துமே நிறைவடைந்ததுக்கு அப்புறமா இந்த செங்கலை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பத்திரமா யாருடைய காலுமே படாத இடத்துல வீட்லேயே ஒரு இடத்துல ஓரமாக வச்சிருங்க. நமக்கு அனைத்து விதமான தடைகளும் விலக பெற்று சொந்தமாக பூமி வாங்கிட்டோம் இல்லை வீடு கட்டுவதற்குண்டான யோகம் அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கட்டக்கூடிய வீட்டில் இந்த செங்கலை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நமக்கு எத்தனையோ தடைகளின் காரணமாக இது நாள் வரைக்குமே சொந்தமாக வீடு கட்ட முடியல இல்லை நிலம் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க இந்த செங்கல் வழிபாட்டை மேற்கொண்டு நமக்கு நற்பலன்கள் கிடைத்தது அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இதை நம்ம கட்டக்கூடிய வீட்டில் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா செவ்வாய்க்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பூமி வசிய நாளன்னைக்கு நமக்கு சொந்தமாக வீடு நிலம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.